Hi friends, welcome to Kalam TNPSC coaching class. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2000 முதல் 2019 வரை நடைபெற்ற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட உயிரியல் வினா விடைகள், பயாலஜி அதாவது தாவரவியல் மற்றும் விலங்கியல் பாடத்திலிருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்களோ அதை முழுமையாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இயற்பியல் மற்றும் வேதியியல் நம்ம வீடியோஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அந்த வீடியோஸ் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா அதற்குரிய பிளேலிஸ்ட் லிங்க் வந்து நாங்கள் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ண கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து ப்ரீவியஸ் எக்ஸாம் வந்து நீங்கள் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணீங்க, அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட வினாவிடைகள் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொடர்ச்சியாக அதிலிருந்து உங்களுக்கு 2 முதல் 3 கொஸ்டின் வந்து கண்டிப்பாக அதுலேருந்து டேரெக்டாக வரும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் ரிவிஷன் பண்ணியே ஆகணும். அதற்காக இந்த வீடியோ முழுமையாக பாருங்க நண்பா, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களும் police exam எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ முழுமையாக பார்த்த பிறகு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு தம்ஸ் அப், ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஒருவருக்காவது ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பகுதி அப்படின்னா செல் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்லேருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். செல்லின் தற்கொலை பைகள் டேஸ் ஆகும். இது வந்து 2018 கேட்டிருக்காங்க. செல்லின் தற்கொலை பைகள் லைசோசோம்கள் ஆகும். தற்கொலை பைகள் அப்படின்னா வந்து லைசோசோம்கள், செரிக்கும் பைகள், தற்கொலை பைகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு answer வந்து லைசோசோம்கள். அதே போல் செல்லின் ஆற்றல் நாணயம் அப்படின்னா ஏடிபி, செல்லின் ஆற்றல் மையம் அப்படின்னா மைட்டோகாண்ட்ரியா. கண்டிப்பாக இந்த கொஸ்டின்ஸை வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். இரண்டாவது, உட்கருவற்ற ரத்த செல் எது? உட்கருவற்ற ரத்த செல் வந்து பார்த்தீங்கன்னா முதிர்ந்த சிவப்பணு, அதாவது ஆர்பிசி, ரெட் பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ரத்த சிவப்பணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் உட்கரு கிடையாது. ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்கரு இருக்கக்கூடிய செல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை அணு, ரத்த வெள்ளை அணுக்கள், WBC, white blood cells அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மூன்றாவது, தாவர செல்களில் காணப்படாத செல் நுண்ணுறுப்பு பார்த்தீங்கன்னா சென்ட்ரோசோம். தாவர செல்களில் காணப்படாத நுண்ணுறுப்பு பார்த்தீங்கன்னா சென்ட்ரோசோம். அதில் கணிகங்கள் மட்டும்தான் வந்து காணப்படும். விலங்கு செல்லில் தான் பார்த்தீங்கன்னா சென்ட்ரோசோம் காணப்படும். கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு தாவர அமைப்பியல் அப்படிங்கிற டாபிக். இலையானது பை போன்ற அமைப்பாக மாறியுள்ள தாவரத்தின் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூட்ரிகுலோரியா. யூட்ரிகுலோரியா இது வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் நண்பா, கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இலையானது பை போன்ற அமைப்பாக மாறியுள்ள தாவரத்தின் பெயர் யூட்ரிகுலோரியா. மூன்று தாவரம் இருக்குது. என்னென்னா நெப்பந்தஸ், ட்ரோசீரா, யூட்ரிகுலேரியா. இந்த மூன்று தாவரங்களும் பூச்சி உண்ணும் தாவரங்கள். எதற்காக அந்த பூச்சி சரி பை போன்றுன்னு கேட்டுருக்காங்களா? ஓகே ஓகே. நெக்ஸ்ட் பாருங்க, தாவர இனப்பெருக்கம்.
இந்த டாப்பிக்கை பாருங்கள். நகரம் தன்மையற்ற ஸ்போர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஏப்ளனோஸ்போர். ஒரு சில கொஷினுக்குரிய answer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஷின்ஸ்லேயே வரும், அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், மனித உடற் செயலியல். மனித உடற் செயலியல் இந்த டாப்பிக்கில் ரத்தம் உறைதல் மற்றும் இரத்த இழப்பை தடுப்பது த்ரோம்போசைட். த்ரோம்போசைட் அப்படின்னா அந்த இரத்த கட்டிகள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு இடத்துல அடிபட்டுச்சு அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு ரத்தத்தை வெளியேற்றாமல் தடுப்பது தான் இந்த த்ரோம்போசைட்டோட பணி. இரண்டாவது, இதய துடிப்பு, இரத்த குழல்கள் சுருக்கம், மூச்சு விடுதல் போன்ற செயல்களை ஒழுங்குபடுத்தும் பல்வேறு அனிச்சை செயல்களின் மையமாக செயல்படுவது முகுளம். ஓகேங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா மது அருந்தவர்களுக்கு ஃபஸ்ட்டு எந்த இடத்த வந்து தாக்கும்? மது அருந்தும் போது மது அருந்தவர்களை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எந்த இடத்த தாங்கும்னா அந்த மைய நரம்பு மண்டலத்தை தாக்கும். அது மது தொடர்ச்சியாக மது அருந்துட்டே இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லீரலை வந்து அழிக்கும்ன்றதை சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மூன்றாவது, ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் எதில் உள்ளது? ஒமேகா 3 அப்படின்னாவே உங்களுக்கு சரியான பதில் மீன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு answer வரணும். ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் எதில் உள்ளது அப்படின்னா மீனில் இருக்குது. நான்காவது, ரத்த சிவப்பணுக்கள் மறுபெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எரித்ரோசைட்னு சொல்லுவாங்க. ரத்த சிவப்பணுக்களோட மற்றொரு பெயர் வந்து எரித்ரோசைட். ரத்த வெள்ளையணுக்களோட மற்றொரு பெயர் பார்த்தீங்கன்னா லியூகோசைட். ரத்த தட்டுக்களோட மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா த்ரோம்போசைட். நான் சொல்கிறத கண்டிப்பாக காதில் வாங்கிக்கோங்க. நீங்கள் படிக்கிறத விட கேட்டலில் நீங்கள் கேட்குற வார்த்தையே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசில் பதிஞ்சால் அது உங்களுக்கு எப்போவுமே மறக்காது. அதுக்காக தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் டெஃபினிஷனோட சொல்கிறேன். நெக்ஸ்ட், எந்த எலும்பு முறிவின் போது அதிகமான இரத்த கசிவு இருக்கும் அப்படின்னா தொடை எலும்பு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தொடை எலும்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா மனித உடலில் இருக்கக்கூடிய மிக நீளமான எலும்பு, மிக பெரிய எலும்புன்னு சொல்லுவாங்க. இதோட நீளம் எவ்வளவுன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் மிகச்சிறிய எலும்பு எதுன்னு தெரிஞ்சாலும் உங்களை இங்கே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட நீளமும் இதோட நீளமும் என்னன்றதை சொல்லுங்கள். எலும்பு, அதாவது எந்த எலும்பு முறிவின் போது அதிகமான இரத்த கசிவு இருக்கும் அப்படின்னா தொடை எலும்பு. கடத்தும் திசுவில் டேஸ் சதவீதம் பிளாஸ்மா உள்ளது. கடத்தும் திசுவில் 55% பிளாஸ்மா உள்ளது. ஏழாவது, இரத்த தட்டை, அதாவது இரத்த தட்டு அணுக்கள் எதில் உதவுகிறது? இரத்த தட்டை அணுக்கள் எதில் உதவுகிறது அப்படின்னா இரத்த உறைதலில் வந்து பயன்படுது. முன்னையே வந்து அவங்க கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? எட்டாவது, மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 206 எலும்புகள். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எலும்பு மண்டலத்தை பற்றி படிக்கிறீங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜுவாலஜி விலங்கியலில் வந்து எந்த பகுதியை படிச்சாகணும் அப்படின்னா இந்த 10 உறுப்பு மண்டலங்கள், தோல் உறுப்பு மண்டலம், எலும்பு உறுப்பு மண்டலம், இந்த மாதிரியான உறுப்பு மண்டலம் 10 உறுப்பு மண்டலம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அதில் முக்கியமான கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை வந்து 206. எந்தெந்த எலும்புகள் எங்கெங்கே இருக்குது, இணையுறுப்புகள் எத்தனை, முள்ளெலும்புகள் எத்தனை, கழுத்தில் இருக்கக்கூடிய முள்ளெலும்புகள் எத்தனை, வாலெலும்பு எத்தனை, இதை கண்டிப்பாக நீங்கள் படிச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்பெலும்புகள், அந்த இதெல்லாம் வந்து பொய் விழா எலும்புகள் கண்டிப்பாக நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, நான் கொஷின் அண்ட் ஆன்சராக சொன்னேன் அப்படின்னா அது ஒரு இதாக இருக்காது. அதுக்குடைய டெஃபினேஷன் சொன்னால் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி இருக்கான்றது உங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்களோட மைண்டில் ஈஸியாக பதின்றதுக்காக உங்களுக்கு டெஃபினேஷனோட நான் சொல்கிறேன். ஒன்பதாவது, மனித உடம்பில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை 206. 2008 கேட்டிருக்காங்க, 2009 கேட்டிருக்காங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட். பத்தாவது, அதாவது ரத்த ஓட்டத்தை கண்டுபிடித்தவர் வில்லியம் ஹார்வி. செல்லை கண்டுபிடித்தவர் ராபர்ட் ஹூக். செல்லின் உட்கருவை கண்டுபிடித்தவர் ராபர்ட் பிரவுன். நெக்ஸ்ட் பாருங்க, 11, ரத்தத்தில் நோய் கிருமிகளை அழிக்கும் ஆற்றல் கொண்டது எது? வெள்ளை அணுக்கள். நோய் கிருமிகள் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிபாடியாக செயல்படும். இந்த ரத்த வெள்ளை அணுக்கள் வந்து உடம்புல குறைஞ்சது அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிரும். சரி, ஓகே. இது வந்து அழிக்கும் போர் வீரர்கள்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 12வது, ரத்த சிவப்பணுக்கள் உற்பத்தியாகும் இடம் வந்து எலும்பு மஜ்ஜை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, ரத்தத்தில் உள்ள கெட்ட நீர் வந்து எதன் வழியாக வெளியேறுகிறது அப்படின்னா தோல் வழியாக. தோல் வழியாக கெட்ட நீர் மட்டும்தான், ரத்தத்தோட கெட்ட நீர் மட்டும்தான் வெளியேறுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இந்த உப்பு இந்த இதெல்லாம் வந்து நிறைய நோய் கிருமிகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தோல் வழியாகவும் வெளியேறும். இந்த தோலோட எடை, மனித உடலில் உள்ள தோலோட எடை எவ்வளவுன்னு நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. மனித உடலில் எடை அதிகமான ஒரு உறுப்பு எதுன்னு கேட்டாலும் உங்களுக்கு தோல் தான் answer. ரத்தம் சிவப்பாக இருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் இருக்கிறதுனால வந்து ரத்தம் சிவப்பு நிறமாக காணப்படும். நெக்ஸ்ட் பாருங்க, சுற்றுப்புறம் மற்றும் சூழ்நிலைகள். இந்த டாபிக்லேருந்து என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட், உலக சுற்றுச்சூழல் தினம் எப்போது? ஜூன் 5. உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் 5. சிப்கோ இயக்கம், சிப்கோ மூவ்மெண்ட் எதை பாதுகாக்க துவங்கப்பட்டது அப்படின்னா மரங்களை. இந்த இதோட டெஃபினேஷன் சொல்லணும்னா கொஞ்சம் லாங்காக இருக்கும், ஓகேங்களா. நெக்ஸ்ட், உலக வெப்பமாதலை ஏற்படுத்துவது எது? Carbon dioxide. உலக வெப்பமாதலை ஏற்படுத்துவது CO2, carbon dioxide. வேம்பிலிருந்து கிடைக்கும் பூச்சிக்கொல்லி ஆசாட்ரிக்டின். நெக்ஸ்ட் ஐந்தாவது, கேழ்வரகு எந்த மண்ணில் செழித்து வளரும்? செம்மண் கலந்த வண்டல் மண்ணில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேழ்வரகு வந்து செழித்து வளரும். அதே போல் இம்பார்ட்டன்ட், பருத்தி விளைய ஏற்ற மண் கரிசல் மண். கரிசல் மண்ணில் அதிகமாக விளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிர் வந்து இந்த பருத்தி தான். நெக்ஸ்ட் பாருங்க, மண்புழு வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வெர்மிகல்ச்சர். அதாவது உயிரியல் பெயர்கள், இருசொற் பெயர்கள், லத்தீன் மொழி பெயர்கள், இந்த கொஷின் எல்லாம் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். அதே போல் அந்த படிப்பெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மண்புழுவை பற்றி படிக்கிறது, பட்டுப்புழுவை பற்றி படிக்கிறது, ஃபிஷ்ஷு மீன் வளர்ப்பை பற்றி படிக்கிறது, பாறைகள் இதை பற்றி படிக்கிறது, அதே போல் நுண்ணுயிரிகளை பற்றி படிக்கிறது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக படிச்சிருக்கணும். மண்புழு வளர்ப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா வெர்மிகல்ச்சர். இந்த மண்புழு வந்து தன் உடலுக்கு நிகரான ஒரு உணவு வந்து உண்ணும். இதெல்லாம் வந்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஏழாவது, உயிர் உரம் என அழைக்கப்படுவது அசோஸ் பைரில்லம். எட்டாவது, உலகின் மிகப்பெரிய மரம் எதுனா செக்கோயா. இந்த செக்கோயா மரம் வந்து எந்த நாட்டில் அதிகமாக இருக்குன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒன்பதாவது, பசுமை இல்ல விளைவு, கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். இது வந்து நம்ம முன்னையே சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா.
எதன் காரணமாக புவிப்பரப்பின் வெப்பநிலை வந்து கூடுகிறது? இந்த பசுமை இல்ல விளைவு வந்து எதனால் ஏற்படுகிறதுனா அந்த CO2 உலோக வெப்பமயமாதலால் ஏற்படுகிறது. இது ஏற்பட்டால் வந்து புவி வந்து வெப்பம் கூடுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. சாண எரிவாயுவில் அதிக அளவில் உள்ள வாயு மீத்தேன். இது வந்து உங்களுக்கு கெமிஸ்ட்ரியே வந்து கொடுத்துருந்தாங்க. நோய்கள் மற்றும் அதன் விளைவுகள். புரத குறைபாட்டால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய் எதுனா மராசமஸ். இது வந்து ரிப்பீட்டட் கொஷின். மராசமஸ் மற்றும் குவாஷேக்கர். இதில் வந்து உங்களுக்கு ரெண்டும் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டும் குறிக்கணும், இல்லை ஒன்று கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் ஒன்று குறிக்கலாம். என்னன்னா மராசமஸ் மற்றும் குவாஷேக்கர் வந்து புரத குறைபாட்டால் ஏற்படும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய நோய். எலிகளின் சிறுநீரால் பரவும் நோய் எதுனா லெப்டோஸ்பைரோசிஸ். எலிகளின் சிறுநீரால் பரவும் நோய்னா லெப்டோஸ்பைரோசிஸ். 8. மூன்றாவது பாருங்க, எய்ட்ஸ் நோயை உண்டாக்கும் HIV வைரஸை கண்டுபிடித்தவர் யாருன்னா ராபர்ட் கேலோ. இவர் வந்து இத்தாலி நாட்டை சார்ந்தவர். ராபர்ட் கேலோ மற்றும் கிடையாது, இன்னொருத்தரும், அதையும் உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான்காவது, பரவும் தன்மையற்ற நோய் எதுனா கரோனரி இதய நோய். பரவும் தன்மையற்ற நோய் கரோனரி இதய நோய். ஐந்தாவது, உடல் பருமன் ஒபேசிட்டி ஏற்பட காரணம் அடிப்போஸ் திசு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9th மற்றும் 10th புக்கில் இருக்கும். ஆறாவது, எய்ட்ஸ் நோயை உண்டாக்கும் வைரஸ் HIV virus. எந்த வைட்டமின் குறைபாடு காரணமாக மாலைக்கண் நோய் ஏற்படுகிறது அப்படின்னா வைட்டமின் ஏ குறைபாட்டு நோய். இது வந்து நிக்டலோபியான்னு சொல்லுவாங்க, மாலைக்கண் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, நிக்டலோபியான்னு சொல்லுவாங்க. எந்த வைட்டமின் குறைபாடு காரணமாக நிக்டலோபியா நோய் ஏற்படுகிறதுன்னு கேட்டாலும் வைட்டமின் ஏ தான். கால்நடைகளில் ஆடுகளில் உண்டாக்கும் நோய் எதுனா ஆந்த்ராசிஸ். ஆடுகள் மட்டும் கிடையாது, கால்நடைகள்னு சொல்லுவாங்க. கால்நடைகளில் ஆடுகளில் உண்டாக்கும் நோய் எதுனா இந்த ஆந்த்ராசிஸ் நோய். இதோட அறிகுறி. ஓகே நண்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. 13வது, புற்றுநோய் பற்றி அறியும் பிரிவின் பெயர் என்ன? சரியான பதில் ஆங்காலஜி. இதில் வந்து ஆப்ஷனில் வந்து கேன்சராலஜி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. இந்த கொஸ்டின் கேட்டால் கண்டிப்பாக அதை நீங்கள் குறிச்சிடாதீங்க. கேன்சராலஜியும் புற்றுநோயும் ஒன்று தானே அப்படிங்கிறத. புற்றுநோய் பற்றி ஆராயும் பிரிவின் அறியும் பிரிவின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காலஜி. நெக்ஸ்ட் பாருங்க, 9வது, எலிசா சோதனை எந்த நோயை கண்டறிய உதவும்னா எய்ட்ஸ் நோய். உறுதிப்படுத்தும் சோதனை இது வெஸ்டர்ன் பிளாட். இது வந்து கண்டறிய உதவும் சோதனை வந்து எலிசா. எய்ட்ஸ் நோயை உறுதிப்படுத்தும் சோதனை வந்து வெஸ்டர்ன் பிளாட். ஓகேங்களா. நெக்ஸ்ட் பாருங்க, 10வது, தைராக்சின் குறைவால் ஏற்படுகின்ற நோய் காய்டர். நெக்ஸ்ட் 11வது, எய்ட்ஸ் நோயை உறுதி செய்யும் சோதனை வந்து வெஸ்டர்ன் பிளாட். இது வந்து முன்னையே பார்த்தோம் பாருங்க. இங்கே வந்து எலிசா வந்து கண்டறிய உதவும் நோய். ஓகேங்களா. இந்த 9வது பாருங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 11வது பாருங்க, எய்ட்ஸ் நோயை உறுதி செய்யும் சோதனை வந்து வெஸ்டர்ன் பிளாட். இது வந்து கேட்டிருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட் 12வது, எலியின் சிறுநீரால் பரவும் நோய் வந்து பார்த்தீங்கன்னா லெப்டோஸ்போரோசிஸ். இது வந்து முன்னையே நான் ஒரு கொஸ்டின் சொல்லியிருந்தேன், ரிப்பீட்டட் கொஸ்டின் இதெல்லாம். ஓகேங்களா. அதுக்காக தான் உங்களை ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை கண்டிப்பாக படிங்கன்றதை சொல்கிறது. ஓகேங்களா. எலியின் சிறுநீரால் பரவும் நோய் லெப்டோஸ்பைரோசிஸ்.
13வது, வைட்டமின் இ பற்றாக்குறையினால் உண்டாகும் நோய் எது அப்படின்னா மலட்டுத்தன்மை. இது வந்தோட ஒரு வேதியியல் பெயர் என்னன்னா டோகோபெரால் அப்படின்றத சொல்லுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக நண்பா நீங்கள் வந்து வைட்டமின்களை பற்றி படிச்சே ஆகணும். கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஸ்டின் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வைட்டமின்களை பற்றி நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். நெக்ஸ்ட் பாருங்கள், ரத்த புற்றுநோயை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ரத்த புற்றுநோய் வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா லுக்கேமியா. நெக்ஸ்ட் 15, சிறுநீரக புரைத்தடுப்பானாக பயன்படுவது யூரோட்ரோஃபின். யூரோட்ரோஃபின் தான் வந்து சிறுநீரக புரைத்தடுப்பானாக பயன்படுகிறது. 17, உணவில் வைட்டமின் B1 பற்றாக்குறையினால் ஏற்படும் நோய் என்னன்னா பெரிபெரி. வைட்டமின் B1 குறைபாடுனா பெரிபெரி. இதிலே பாருங்கள் வைட்டமின்களோட கொஸ்டின் வந்து எத்தனை வந்திருக்குன்ட்டு. 17, மலேரியாவை பரப்புவது பெண் அனோபிலஸ் கொசு. அனாபிலஸ்ன்னு சொல்லுவாங்க, அனோபிலஸ்ன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் தாவர உலகம். இந்த டாபிக் பாட்னிலிருந்து பாருங்க. தாவரத்தின் பச்சையில் உள்ள உலோகம் எதுனா மெக்னீசியம், Mg. உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த தனிமங்களோட குறியீடுகளையும் படிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெக்னீசியம்னு கொடுக்க மாட்டாங்க, எம்ஜின்னு கொடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் எப்படி சூஸ் பண்ணுவீங்க? அதுக்காக தான் குறியீடுகளையும் நீங்கள் படிச்சுக்கோங்கன்றது. தாவரத்தின் பச்சையத்தில் உள்ள உலோகம் மெக்னீசியம். பூச்சி உண்ணும் தாவரம்னா நெப்பந்தஸ். என்னென்ன முன்ன வந்து பை போன்ற தாவரம்னு சொல்லியிருந்தோம், யூட்ரிகுலேரியா. இங்கே வந்து நெப்பந்தஸ். என்னென்ன பூச்சி உண்ணும் தாவரங்கள் என்னென்ன? நெப்பந்தஸ், ட்ரோசீரா, யூட்ரிகுலேரியா. இந்த மூன்று தாவரங்களும் பூச்சியை உண்ணுகிறது. எதுக்காக இந்த பூச்சிகளை சாப்பிடுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் குறைபாட்டால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாவரங்கள் பூச்சிகளை உண்கின்றன. அந்த பூச்சிகளிடமிருந்து அந்த நைட்ரஜனை எடுத்துக்கிறது. ஓகேங்களா? சரி, ஓகே, ஷார்ட்டாக சொல்லணும்னா அதுதான். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சராசரி மனிதன் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை சுவாசிக்கிறான் அப்படின்னா 16 முதல் 18 முறை. இங்கே வந்து answer கொடுக்கல. சரி, ஓகே. ஒரு சராசரி மனிதன் ஒரு நிமிடத்திற்கு எத்தனை முறை மூச்சு விடுகிறான் அப்படின்னா 16 முதல் 18 முறை. ஒளிச்சேர்க்கையின் போது தாவரங்கள் எடுத்துக்கொள்ளும் வாயு எதுனா கார்பன் டை ஆக்சைடு. கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க, ஓகேங்களா? ஒளிச்சேர்க்கை என்பது தாவரங்கள் எடுத்துக்கொள்வது. தாவரங்கள் எடுத்துக்கொள்வது வந்து ஒளிச்சேர்க்கையின் போது வந்து கார்பன் டை ஆக்சைடை எடுத்துட்டு வெளியில் ஆக்சிஜனை கொடுத்துரும், உயிர் வழியை கொடுத்துரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட், கனி பழுத்தல் செயலுக்கு காரணமான பைட்டோ ஹார்மோன் எதுனா எத்திலின். இந்த காயை கூட கனியாக பழுக்க வைக்கலாம். அது எந்த ஒரு ஹார்மோன் எதுன்னு பார்த்தீங்கன்னா எத்திலின். இந்த நெல் தாவரம் எந்த குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னா பேஏசி. இந்த நெல் 2019 நடைபெற்ற ப்ரீவியஸ் இயர் அந்த கொஸ்டின் பேப்பரை நீங்கள் பார்த்தீங்கன்னா நெல்லின் இருசோர் பெயர் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கேயும் பாருங்க, நெல் தாவரம் எந்த குடும்பத்தை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. answer வந்து பேஏசி குடும்பத்தை சார்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெல்த்து கொஸ்டின் இல்லை, பட் நீங்கள் டுவெல்த்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வகைப்பாட்டியல் அப்படின்ட்டு கொடுத்து பெந்தம் மற்றும் ஹூக்கர், காஸ்பார்டு பாகின் இவங்களாம் கொடுத்துருவாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு வகைப்பாட்டியல் அப்படிங்கிற ஒரு டேபிளர் காலத்தில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்னியில் ஒரு 9 குடும்பம் 10 குடும்பம் சம்திங் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா எந்தெந்த ஒரு தாவரம் வந்து எந்தெந்த குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரி, ஓகே. நெல் தாவரம் எந்த குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னா பேஏசி.
நெக்ஸ்ட் பருத்தன்மை நோய் வைட்டமின் இ குறைபாட்டால் ஏற்படுகிறது. நெக்ஸ்ட் சூழ்நிலை மண்டலம். உலகிலேயே மிகப்பெரிய உயிரினம் எதுனா நீலத்திமிங்கலம். இதோட எடை எவ்வளவு, இதோட இதயமோட அளவு எவ்வளவு, இதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஓகே நண்பா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நோய்களை சரி செய்யும் முறை, அதை தடுக்கும் முறைகள். சரி செய்யும் முறை, தடுக்கும் முறை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இது வந்து இந்த ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இது வந்து 10th புக்லேருந்தே வந்திருக்கும். பிசிஜி தடுப்பூசி கட்டுப்படுத்த நோய் வந்து எதுனா காசநோய். இது வந்து பிறந்த குழந்தைக்கு போடப்படும் முதல் ஊசி காசநோய். ஓகேங்களா? இந்த காசநோய் வந்து காற்றில் பரவக்கூடிய ஒரு நோய். இது வந்து எந்த வைரஸ்னால் வந்து ஏற்படுகிறதுன்றதையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இரண்டாவது, அதிகப்படியான பசியின் காரணமாக அதிக உணவு உட்கொள்ளும் முறை வந்து பாலிபேஜியா. இது வந்து பாலிபேஜியா, இந்த அதிக அளவு நீர் அருந்துவது, அதிக அளவு சிறுநீர் வெளியேற்றம், அதிக அளவு உணவு உண்பது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய். ஓகேங்களா? சர்க்கரை வியாதியெல்லாம் வரக்கூடியது, அதையும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்கள், எய்ட்ஸ் நோயை உண்டாக்கும் வைரஸ் HIV virus. இது முன்னையே பார்த்துருந்தோம். மஞ்சள் காமலை நோயை குணப்படுத்த பயன்படும் தாவரம் எதுனா கீழாநெல்லி. மருத்துவ குணம் நிறைந்த தாவரங்கள், இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. விலங்குலகம் மீனில் அதிகமாக உள்ள ஊட்டச்சத்து எதுனா புரதம். இதை வந்து முன்னையே பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் பாருங்க, கரப்பான் பூச்சியின் இருதயம் எத்தனை அறைகளை கொண்டுள்ளது அப்படின்னா 13 அறைகள். கரப்பான் பூச்சி இயக்கத்திற்காக பயன்படுத்தும் உறுப்பு எதுனா கால்கள். கரப்பான் பூச்சியின் இதயம் எத்தனை அறைகளை பிரிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா இந்த கொஸ்டின் பாருங்க. காரியல் அப்படின்னா வந்து திராவியாலிஸ். இது இந்த காரியல் அப்படிங்கிற ஒரு வகை. இது என்ன வகை அப்படின்னா பார்த்தீங்கன்னா முதலை. ஓகேங்களா? இதை வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. காரியல் என்பது ஒரு வகை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. answer வந்து முதலை. இந்த முதலை வந்து பார்த்தீங்கன்னா நிறக்குருடு உடைய ஒரு விலங்கு எதுனா அந்த முதலை தான். நெக்ஸ்ட் பாருங்க, இனப்பெருக்கம். டியூபெக்டமி எனும் அறுவை சிகிச்சை எதற்காக பயன்படுகிறது அப்படின்னா குடும்ப கட்டுப்பாட்டிற்காக. இது வந்து நீங்கள் 12th zoology புக்கில் படிச்சிருந்தீங்க, கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் 10thலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இது வந்திருக்கும். நெக்ஸ்ட் பாருங்கள், மரபியல். மரபியலில் பார்த்தீங்கன்னா மனிதர்களில் மச்சம் உண்டாதல் எந்த திடீர் மாற்றத்திற்கு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் திடீர் மாற்றம். நிறைய பேர் குரோமோசோம் திடீர் மாற்றம்னு சொல்லுவாங்க, பரம்பரை இதுன்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. மச்சம் உண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உடலில் ஏற்படக்கூடிய ஒரு வகையான திடீர் மாற்றம். இரண்டாவது, டிஎன்ஏவின் இரட்டை சுருள் மாதிரியை கண்டுபிடித்தவர் வந்து வாட்சன் மற்றும் கிரிக். ஓகேங்களா? கிரீன் வாட்சன் மற்றும் வில்கின்ஸ் 4 டிஎன்ஏயில் உள்ளது, ஆனால் ஆர்என்ஏயில் அது இல்லை. இது இந்த ஒரு டேட்டா நமக்கு தேவையே இல்லை. ஓகேங்களா? டிஎன்ஏவின் இரட்டை சுருள் மாதிரியை கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாட்சன் மற்றும் கிரிக், அவ்வளோதான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மூன்றாவது பாருங்க, எல்லோரிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் இரத்த வகை எதுனா ஏபி. யார் இப்போ நீங்கள் ஏ பாசிட்டிவ் இருக்கலாம், நெகட்டிவ் இருக்கலாம், இல்லை வந்து பி பாசிட்டிவ் இருக்கலாம், நெகட்டிவ் இருக்கலாம், ப்ளஸ் வந்து நீங்கள் ஓ பாசிட்டிவ் இருக்கலாம், நெகட்டிவ் இருக்கலாம். இந்த மூன்று சாரி இந்த 5 ரத்த பிரிவுகளை கொண்டவரும் பார்த்தீங்கன்னா இந்த ஏபி பாசிட்டிவ் கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓ பாசிட்டிவ் வந்து கொடுக்கலாம். ஆனால் ஓ பாசிட்டிவ் எல்லாராலையும் கொடுக்க முடியாது. ஓ பாசிட்டிவ் ஓ மட்டும்தான் கொடுக்க முடியும். மொத்தம் எத்தனை ரத்த வகைகள் இருக்குன்றதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பாரம்பரிய பண்புகளை கடத்தும் மரபு பொருள் எதுனா நியூக்ளிக் அமிலம். பாரம்பரிய பண்புகளை கடத்தும் மரபு பொருள்னு வந்து நியூக்ளிக் அமிலம். இது எங்கே இருக்குன்னா இந்த டிஎன்ஏவில் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. உலகின் முதல் சோதனை குழாய் எதுன்னு பார்த்தீங்கன்னா லூயிஸ் ஜான் பிரவுன். ஓகேங்களா? உலகின் முதல் சோதனை குழாய் குழந்தை, இந்த குளோனிங் முறையெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் நுண்ணுயிரியல். இந்த டாபிக்லேருந்து என்னென்ன கொஸ்டின் பாருங்க. தொழிற்சாலைகளில் புரதங்களை உற்பத்தி செய்வதற்கு பெருமளவில் பயன்படும் நுண்ணுயிரி எதுனா பேசிலஸ் சப்டிலிஸ். பேசிலஸ் சப்டிலிஸ். அதே போல் அந்த பாலை தயிராக்க உதவும் பாக்டீரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக்டோபேசிலஸ்ன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூஞ்சைகள், பாக்டீரியாக்கள், இதோட நன்மைகள் தீமைகள் இதை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ரைனோ வைரஸ்களில் ஏற்படும் நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா தடுமன். ரைனோ வைரஸ்களில் ஏற்படும் நோய் வந்து தடுமன். நெக்ஸ்ட் ஜேசி போஸ் என்பவர் ஒரு விஞ்ஞானி. ஜேசி போஸ் வந்து எது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் பாருங்க, உணவு ஆதாரங்களை மேம்படுத்துதல். இந்த டாப்பிக்கில் மிக அதிக நீர் தேவையை உடைய பயிர் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெல் பயிர் தான். இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த நெல்லை பற்றியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸில். என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல் வந்து எந்த குடும்பத்தை சேர்ந்ததுன்னா பேஏசி. நெல்லோட இருசூர் பயிர் என்னன்னா ஒரைசா சட்டைவா. மிக அதிக நீர் தேவையை உடைய பயிர் எதுனா நெல். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாகிரஃபியில் வந்து இதெல்லாம் நீங்கள் படிப்பீங்க. நீங்கள் ஜாகிரஃபி படித்தாலே மோஸ்ட் ஆஃப் the questions பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு பாட்னியில் படித்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், பறவைகள். ஆர்னித்தோலஜி என்பது பறவைகள் பற்றிய படிப்பு. ஆர்னித்தோலஜி என்பது பறவைகள் பற்றிய படிப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த படிப்புகளோட பெயர்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2008 முதல் 2000 முதல் 2019 வரையும் நடைபெற்ற பயாலஜி, விலங்கியல் மற்றும் தாவரவியலில் கேட்கப்பட்ட அனைத்து வினாக்களுமே இந்த ஒரு வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு தம்ஸ் அப் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபிசிக்ஸும் கெமிஸ்ட்ரி, அதாவது இயற்பியல் மற்றும் வேதியியல் வந்து நம்ம வீடியோ கொடுத்துட்டோம். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து நாங்கள் கொடுக்குறோம். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம் தேவை, உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் வந்து இந்த மாதிரி கொடுங்க, இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் கொடுக்காதீங்க, டேரெக்டாக answer சொல்லுங்கள், இல்லை ஆன்சரோட எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க. உங்களுடைய ஒப்பீனியன், உங்களுடைய ஒரு கருத்து என்னன்றதையும் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். Friends, thank you to all.